காஃபி டீ போடுற நேரத்தில் இது ஸ்நாக்ஸை பண்ணி முடிச்சிடலாங்க. உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துருந்தோம்னா டீ போடுற நேரத்தில் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு உருளைக்கிழங்கும் பிரெட் க்ரம்ஸும் வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டு டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ammamagal channel இல் நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் அக்னி சமையல் வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு வரும். டெய்லி குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சும் பண்ணி கொடுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் பதறி பதறி சாப்பிடும் குழந்தைகள் வந்து சாப்பிட முடியாது அதுகளால். இப்போ வீட்டில் இருக்கும்போது பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்குக்கு வந்து ஒரு மசாலா வதக்கி எடுத்துக்கலாங்க. கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. இது நல்லா பொரியவும் இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 2 விரல் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 2 மிளகா போட்டிருக்கேன். இங்கே சின்ன குழந்தைகள் இருக்குன்னா கொஞ்சோண்டு வர மிளகாத்தூள் போட்டிருக்காங்க. மிளகா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி மிளகா வந்து எண்ணெயிலே நம்ம ஃப்ரை பண்ணோம்னா அவ்வளோ காரம் இருக்காதுங்க. அப்புறமா பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், ப்ரௌன் கலரில் வரது இல்லையும் கண்ணாடி பதம் வந்தால் போதும். கருவேப்பிலை தழை ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் வதக்கிக்கலாங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மசாலா இவ்வளோதாங்க. இதுக்கு கூட நீங்கள் சாட் மசாலா போடணுன்னா போட்டுக்கலாம். அது வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். உருளைக்கிழங்கு வந்து 3 உருளைக்கிழங்க அவிச்சி தோலை உரித்து வச்சுருக்காங்க. இதை இது கூட போட்டு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஹீட் பண்ணால் போதும். மசாலாவோட திரண்டு வரணும். நல்லா மசிச்சு எடுத்து வச்சு இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வேக வச்சாச்சுங்க. இதுக்குள்ளே இறக்கி நம்ம ஆற வச்சுக்கிடலாம் கொஞ்சம். இப்போ அது ஆறுற நேரத்தில் நம்ம ஒரு மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் மைதா மாவு, அது இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணுங்க. மேலே நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட போகிறோம். அதனால் முக்கி எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் அதில் மேலே கோட்டிங் உள்ற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. ப்ரெட் க்ரம்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம உருளைக்கிழங்குலேயும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் போட போகிறாங்க. உருளைக்கிழங்குலேயும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டு நம்ம இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே போடணும்னாலும் போடலாம், ப்ரெட் க்ரம்ஸ் போட்டு தான் பண்ணணும்னு இல்லை. அப்படியே உருண்டை பிடிக்கணுன்னாலும் பிடிச்சிக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் போட்டால் டேஸ்ட் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாட்டு சிலிண்டர் மாதிரி பிடிச்சிக்கலாம். உருண்டையாட்டு பிடிச்சி போடணுனாலும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் சிலிண்டர் மாதிரி பண்ண போகிறேன். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொன்று பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்க உருளைக்கிழங்கையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கணுங்க. எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. 13 உருண்டை வந்திருக்குங்க. இது வந்து மைதா மாவில் போட்டு நம்ம முக்கிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கணுங்க. ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு அப்படியே உருட்டி எடுங்க. சூப்பராக ஒட்டிக்கிடுங்க. நமக்கு உருந்து வராது. இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. எல்லா உருண்டைகளும் இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ உருட்டி எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாக வச்சாலும் உருளைக்கிழங்கு வந்து பிரிந்து வந்துடும். ரொம்ப லோவாகவும் வைக்காதீங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. மீடியம் ஸ்பீடில் வச்சு நம்ம கொஞ்ச நேரத்தில் வெந்துருங்க. உள்ளுக்க இருக்க மசாலாலாம் நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். அதனால் மேலே ப்ரெட் க்ரம்ஸ் நல்லா வெந்தாலே நமக்கு போதும்.
இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி கொடுக்கணுங்க. திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று போல் கலர் கிடைக்கும். நல்ல ஒன்று போல் கலர் வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணுங்க. ஜன்னலில் உள்ள வெயில் வந்து அடுப்பில் நல்லா விழுது. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வந்தோன்னா எடுத்துருங்க. சூப்பராகிட்டு கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து சாஸு, சட்னி சும்மாவே நீங்கள் சாப்பிட்லாம். எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு வந்து மசாலாலாம் நம்ம போட்டிருக்கோம், சும்மாவே சாப்பிட்லாம். டீக்கும் சாஸு கூட வச்சு முக்கி சாப்பிட்றதுக்கும் பண்ணியிருக்காங்க. சாஸில் முக்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா சும்மா அப்படியே சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்காங்க. ப்ரெட் க்ரம்ஸ் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது சாஸ் வச்சு சாப்பிட்லாம், டீயோட வச்சு சாப்பிட்லாங்க. டீயும் போட்டிருக்கேன், சாஸும் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்கூல் லீவ் டயத்தில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.